அண்ணனுக்கு அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லி போயிட்டு வந்து சொல்லுமா.
அம்மா நீங்க அந்த பக்கத்துல இருங்கம்மா.
சரிப்பா.
ஆசியா வளர்த்தன என்னுடைய தங்கை அல்லவா, வியாபாரத்துக்கு போறேன், ஓரிரு வார்த்தை பேசிவிட்டு போறோமா.
சரி பேசுப்பா.
அண்ணா, வியாபாரத்துக்கு போறீங்களா?
தங்கையே, என் உடன் பிறந்த என்னுடைய உடன்பிறப்பே, நான் வியாபாரம் செய்ய அதாவது வெளிநாடு போகிறேன்.
அண்ணா
நான் போய் வரும்போது தங்கா தங்கா உனக்கு வடக்கத்தி கிளி வேண்டுமா? தங்கா உனக்கு வடநாட்டு மயில் வேண்டுமா?
அண்ணா,
உனக்கு வடக்கத்தி கிளி வேணுமா, வடநாட்டு மயில் வேணுமா?
அப்படியா?
தங்கா உனக்கு தெற்கத்தி கிளி வேண்டுமா?
அண்ணா, அண்ணா,
உனக்கு தென்னாட்டு மயில் வேண்டுமா?
அப்படியா?
தங்கா சிவரஞ்சனி,
அண்ணா,
நான் வியாபாரம் செய்து நான் அதிக லாபத்தோடு வருவனல்ல.
ஆமாண்ணா.
உனக்கு வடக்கத்தி கிளி வேண்டுமா, வடநாட்டு மயில் வேண்டுமா, தெற்கத்தி கிளி வேண்டுமா, தென்னாட்டு மயில் வேணுமா, பிடித்து விளையாட புள்ளிமான் வேண்டுமா, என்னம்மா வேண்டும் உனக்கு?
அண்ணா, நீங்க இத்தனை இது சொல்றீங்கல்ல, இதெல்லாம் எனக்கு வேணாம்.
ஐயோ தங்கா, என்னுடன் பிறந்த என்னுடைய தங்கை அல்லவா, உனக்கு எதுவாவது நான் வாங்கிட்டு வரணுமே.
அப்படியா? அண்ணா, எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன தங்கா வேண்டும்?
அண்ணா, பாசத்திற்கு உரிய நிறம் பச்சை.
உண்மைதான்.
அந்த பச்சை நிறத்தில் எனக்கு ஒரு பட்டு பீதாம்பர புடவை வேண்டும்.
சபாஸ் தங்கா, சபாஸ் சபாஸ். ஏனென்று கேட்டா சிறு வயதிலிருந்து பிறந்து பிறந்து நாம வளரும் வரை பாசத்தோடு வளர்ந்தோம்.
ஆமாண்ணா.
அதனால அந்த பாசத்தை நினைவாக வைத்து பச்சை நிறத்தில் பட்டு சீதாம்பர புடவை வேண்டும்.
ஆமாண்ணா.
அவ்வளவுதானே?
ஆமா,
அப்படியே வாங்கி வருகிறேன் தங்கா.
ஆகட்டும் அண்ணா, போய் வாங்க.
போய் வாமா.
என்னம்மா கேட்ட?
அம்மா, அண்ணன் வியாபாரத்திற்கு போயிட்டு லாபத்தோட வரும் பொழுது பாசத்திற்கு உரிய நிறம் பச்சை அல்லவா? பச்சை நிறத்தில் நான் ஒரு பட்டு புடவை கேட்டேன்.
போற பக்கம் குழப்பிடு.
நான் எங்க அண்ணன் கிட்ட தானே கேட்டேன்.
என்ன
அண்ணா,
உடம்பிறந்த தம்பி ஆமா
உனக்கு என்ன வேணும் தம்பி? நம்ம வியாபாரத்துக்கு போறோம். சரி, நான் கொண்டு போயம்மா கப்பல் ஏத்தி விட்டு நான்
சரி,
இதை நீ போடு, எல்லாம் பொறுக்கி போய் பண்ணி போட பொறுக்கி போய்
பத்திரமா பொறுக்கிட்டு போடா. பொறுக்கிட்டா போ.
போய் சேரு போ. கூட்டிட்டு வந்து விட்டானா அவன் அவன் கடல்ல கூட தள்ளிட்டு வந்துருவான் சாமி.
தாயே அம்மா,
கனகரகானந்தியா.
அம்மா,
தங்கமே நீ போகும் செல்வா என் கண்மணியே கண்ணே நீ பயணமாடா.
ஆகட்டும் ஆகட்டும் அம்மா.
போற இடம் வர இடமெல்லாம் பார்க்கணும் சாமி.
சரி அம்மா.
தங்க கைலாத்தி தங்கமே நீ செல்வனோடு
அம்மா
என் அருமை தம்பியே தங்கமே நீ சென்று வாடா.
சரி அம்மா, சரி அம்மா,
நீ போய் வர
சரி அம்மா.
அண்ணா, பத்திரமா போயிட்டு வாங்கண்ணா.
அம்மா.
செட்டு மைந்தனோடு சேர்ந்து போக நீ கண்ணே.
அம்மா.
நீ வியாபாரம் செஞ்சு நீ லாபத்தோடு வரலாலும் பரவாயில்ல, உங்க அப்பா சம்பாதிச்சது ஏழு ஜென்மத்துக்கு உட்கார்ந்து திங்கலாம். தங்கம், உன்னை நான் வீட்டை விட்டு போக சொல்றதெல்லாம் வெளி உலகம் தெரியாம உங்க அண்ணன் மாதிரி நீ முந்தானி பிடிச்சிட்டு போயிட்டீன்னா இந்த குடும்பத்தை நான் தளவு சேர்த்த முடியாது சாமி.
தாயே.
ஊர் உலகம்
சரி அம்மா.
ஆமா, இந்த குடும்பத்துடைய பொறுப்பெல்லாம் உன் தலைமையில தான் நாங்க வைக்க போறோம்.
தெரியணுமில்ல, அதுக்கோசரம் தான் உன்னை அனுப்புறது.
அதுக்கான வெளி உலகம் உனக்கு தெரியணுமல்ல, அதுதான் சாமி போறேன்.
அம்மா, நான் போய் வரும் வரை பெற்ற பிள்ளை வியாபாரத்துக்கு சென்று விட்டார் என்று சொல்லி என்னுடைய தாய் என்னுடைய தந்தையும் நீங்கள் உண்ணாமலும் உறங்காமலும் ஒருபோதும் இருந்து விடாதீர் அம்மா.
என் புள்ள வருவான்னு சொல்லி நாங்க வாசலிலே காத்துக்கிட்டு இருப்போம். போய் பறந்து ஓடி வந்து சேரு சாமி.
போய் வருகிறேன் அம்மா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா சாமி.
நீ பாடசாலை போகணும்ல, நீ போ, அண்ணன் போகட்டும், ஓடு போ.
ஆமாம்மா. பாய்ண்ணா, போயிட்டு வரேன்.
ஜெயசீலா, டேய்
ஜெயசீலா, ஜெயசீலா.
அம்மா.
காலை வச்சிடாத, சத்தம் கேட்டு போயிருங்க. வா, நீ அங்க கரை கடந்து போடலாம் போது
ஆமா ஆமா.
ஆ
அண்ணன் கப்பல் ஏற வரைக்கும் பின்னாடி போயிட்டு அண்ணன் கப்பல் ஏறின பின்னாடி அண்ணன் விட்டு நீ வந்துரு, ஓடுப்போ.
அப்புறம் வந்துரு
தம்பி கிளம்பு, அந்த பக்கம்.
ஆ
எப்பா டேய்,
இல்ல இல்லம்மா, அது பூனை பூனை உருட்டிட்டு இருக்குது. அட தம்பி போலாம். ஏய் ஏய் தம்பி, இங்க ஏறுடா, உடனே வரண்டாடுறா.
இந்த கொடுமையை நம்ம யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்?
அவன் வரமாட்டாமா, நீ போயிட்டு வாப்பா.
அவன் வரலன்னு வருத்தப்படாதீங்க, அவன் நியாயமா தான் போயிட்டு இருக்கான். அவங்களுக்குள்ள இணக்கம் இருக்குல்ல, நமக்கு என்ன பிரச்சனை?
ஆ
ஏன் கடல் கலந்து கப்பலாத்தி விட்டு வரலாம்ல?
பரவாயில்ல, நீங்க போயிட்டு வாங்க, கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
சரி பாப்பா, நான் போலாம் வா, நான் போலாம் வா, வா புறப்பட்டு போலாம் வா.
நீ போ சாமி. உயிர் உடம்பெல்லாம் உன் மேலதான் நினைச்சிட்டு இருப்போம், உயிரையே உன் மேல வச்சிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஆ
அந்த நினைவோடு வீடு வந்து சேரு சாமி.
ஆகட்டும் அம்மா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா, சென்று வா.
உங்க வீட்டுல இந்த மாதிரி சமாச்சாரம் ஏதாவது நடக்குதா? நீ உங்க அப்பாவுக்கு ஒரே பையன்.
நீ பண்ண நீ உன் சாம்ராஜ்யம் தான் எல்லாமே. நீ எப்ப வேணுமாலும் பண்ணிக்கலாம், எப்ப வேணுமாலும் வந்துடலாம்.
ரைட்டு விடு. ஏன் கொள்ளக்கார உங்க வீட்டுல?
எங்க வீட்டுல எல்லாம் எதுவும் இல்லப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த அக்கா பாவம் என்ன சொல்லுது பாவம்.
ஆ ஆ ஆமா.
ஏப்பா நீ ஏப்பா வாய வவால் முட்டாட்டுங்க.
ஆ சொல்லுப்பா. டேய் என்னன்னு சொல்லு.
இல்ல நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
மூணு பேர்.
எப்படி எல்லாம் சரியா இருக்குதா?
ஆ சரியா இருக்குது. ஆ
உங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்னா இருக்கிறீங்களா? இல்ல
இல்லை, அவங்க வேற வேறையா போயிட்டாங்கல்ல, பேச்சுவார்த்தை இருக்குது.
இல்ல பேச்சுவார்த்தை இருக்குதா? இல்ல பொண்டாட்டிலாம் நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குதுப்பா.
காட்டுல பூ வேற வச்சிருக்கிற?
ஆமாப்பா.
நீ எதுக்கு அந்த மாதிரி கேட்ட?
அதான் எதுக்குப்பா கேட்டுக்கிட்டு இருக்கிற?
எதுக்கு விசாரிக்கிற?
இல்ல பூவு கிலோ இப்போ ஏழு ரூபா நாலு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதா?
அது இதுதான் திருப்பாரு பாரு,
அப்படியே தான் தொலை வரைக்கும் போகும்.
இங்க பாரு கண்ணு.
கண்ணான் தான் திரும்பி பாரு.
இதை விட்டுட்டு போய் ஒரு பெஞ்சு எடுத்துட்டு வா.
ஏய், ஒரு பஞ்சு எடுத்துட்டு வா.
நீ வாங்குறத வேலைக்கு வச்சு போயா நீ?
யாரு
நீ அங்க இதுக்கு வேலை வைக்கிற.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த மாதிரிலாம் பண்ணுமா? அப்படியே அந்த கல்யாணமே எனக்கு வேணாம்டா சொன்னாலாம்.
போடுங்க.
அஞ்சனா அஞ்சனா அஞ்சனா
ஆஞ்சனா இல்ல.
ஆஞ்ச நாள்ல
பாதியா பொண்டாட்டி பொண்டாட்டினா எல்லாம் கட்டிக்கிறீங்க.
எந்திரி,
என் முன்னாடி பெரிய சேர் போட உடைக்கிறேன்.
இங்க பாரு, எந்திரி எந்திரி மேல தொட நல்லா, தொட நல்லா தொட.
அங்க பார்த்து சொல்லுப்பா. இப்படி இப்படி நிறைய பேர் ஊர்ல இருக்கிறாங்க போல.
தொடச்சிட்டியா? அங்க உட்காரு.
எனக்குலாம் எனக்கு எனக்கெல்லாம் வர பொண்டாட்டினா அடியா சட சடன்னு மூத்திரம் விடணும்.
உட்காரு. ஏன் கீழே
வாயிலேவா?
கீழே உட்காரு. இந்த முன்னாடி வந்து உட்காரணும். இப்படி வா. உட்காந்துக்கிட்டியா? புடி கால.
பொண்டாட்டிக்கெல்லாம் பிடிக்கணும்.
ரெண்டு கையிலையும் புடியா? ரெண்டு கையிலையும் புடி கால.
ஐயோ நான் சாஞ்சி போயிருவேனே.
பரவாயில்ல, நல்லா நேரா உட்காந்து புடி.
ஐயோ
புடி.
நானே ஒரு கோணில்.
காலில் பாரு மண்ணுக்குது, தொட.
நீங்களா அந்த மாதிரி ஏதாவது உதவிக்காரங்க பிடிச்சி விடுறீங்களா?
துணியில தொடையா?
ஐயோ எல்லாம் ஓச்சு துணியே.
தொட நல்லா தொட. காலுக்கு ஒரு முத்தம் கொடு.
எப்பா அந்த அக்கா காலம் ஏதாவது பிடிக்கிறியா?
இந்தாண்டவா இந்தாண்டவா போயா வாங்கம்மா.
இதாயா
ஆமா, திசை அந்த பக்கம் திரும்பி தான் அந்த அந்த கேனல கொஞ்சம் இந்த பக்கம் வர சொல்லுங்க. கேனல
டேய் இங்க வா.
ஆஞ்சனா
ஏண்டா கொள்ளைக்காரா,
ஓய்
புடி.
நான் நீ யாரு சொல்றேன்னு எனக்கு தெரியும்டா திருடா.
இங்கம்மா.
இதை வேற என் கண்ணில் வேற பார்க்கணுமா நானு?
இப்ப நான் எதை சொன்னாலும் கேட்கணும்.
ஐயோ நீ எது சொன்னாலும் கேட்பேன்.
பகல்ல வர சூரியனை பார்த்து அதை தான் சந்திரனா அதுக்கும் ஊங்கணும்.
அதுதான் சந்திரன்,
ஆமா
ஆமா கொல்ல கொள்ளைக்காரன் சந்திரனா?
பகல் வரதான் சந்திரன்.
இரவுல வரக்கூடிய சந்திர தேவனை பார்த்து அதுதான் சூரியனா, அதுக்கும் ஊங்கணும்.
ஆமா, இப்ப போறது சூரியன் தான்.
அப்படியே இருக்கணும். அதுவும் இல்லாம இன்னொன்னு, நீ வந்து அரண்மனைக்கு வீட்டுக்கு வெளியே இருக்கணும்.
ஆ ஆ
நானும் மத்த அழகாரும் உள்ள பேசிக்கிட்டு இருப்போம். நீ யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு சொல்லணும் என்கிட்ட.
ஆ யாராவது வந்துட்டா உடனே காஞ்சனா.
காவலுக்கு இருக்கணும் நீ. ஆ எப்படி என் புருஷன்?
அருமை அருமை.
எப்படி மத்தளக்கார சம்மதமா?
அழுவாத அழுவாத அழுவாத.
கொல்ல சம்மதமா?
ஓய் சம்மதம் சம்மதமா.
சரி, போய் ஒரு டம்ளர் பால் கொண்டு வா போ.
அவங்க அம்மா
ஹோட்டலுக்கு போய்
பால் கொண்டாயா பொண்டாட்டிக்கு?
ஏ கேளுல, டேய் போட நீ
சரி அம்மா, உங்க அம்மா தாண்டா அது, உங்க சித்தாயாது.
நீ எந்திரிச்சு போயா.
நான் தான் போகணுமா?
யார போக சொல்ற?
ஆ போயா வாங்கம்மா.
ஆளை பாடுறா.
அதுல ஏன் அழுவுது?
பாரு ஆரியா, குழந்தைய போய் மிரட்டிட்டியா?
அழுவாதப்பா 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 அழுவாதப்பா.
இருடா, என் பொண்டாட்டி பார்த்தா உனக்கு அழுவ வருமா? மூஞ்ச பாரு, நல்லா மூஞ்ச பாரு,
ஆமா,
அப்படியே காட்டேரியாட்டம்.
ஆ கத்தி கட்டிவிடும். அழுவாதப்பா.
அந்த பாவாடை சீலையெல்லாம் ஊற வச்சு நான் துவைச்சு போட்டியா?
ஆ எல்லாமே துவைச்சிட்டேன்.
நல்லா தேய்ச்சிட்டு வந்துட்டியா? பொத்தி தேய்ச்சிட்டு வந்துட்டியா?
அது தேய்க்கலையா?
அதை கொண்டு போய் நல்லா தேய்ச்சிக்கிட்டு வா.
எங்க போய் தேய்க்கணும்?
எங்க போய் தேப்ப எத்தனை நாளா
கொள்ளைக்காரன், நீ எல்லா பொம்பளைக்கும் இந்த பொம்பளை கண்டாரு வழி
இல்லையா, நான் தேய்ச்சதே இல்லையா?
இந்த வீதி வழியா அப்போ அங்க இருப்பாங்க.
நல்லா பணம் போயிருவாடா. டேய்,
ஆ சரி சரி.
சரி, நீ போய் தேய்ச்சிட்டு வா.
ஆ ஆ
நானும் கொள்ளக்காரரும் வீட்டுக்குள்ள கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
நீ மத்தா வேற தானே இருக்கிறனா?
அது ஆறுன்னு கேட்டா உங்க அம்மா தெரிஞ்சவங்க வந்துக்கிறாங்கம்மா, பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும்.
ஆ நீ மாத்தி மாத்தி சொல்ற. நீ மத்தா வேற தானே போறேன்ன
அது ஏன் இஷ்டம். என்னன்னு சொல்லுவ? தெரிஞ்சவங்க வந்துக்கிறாங்க, அம்மா பேசிக்கிட்டு இருக்கிறா,
பேசிட்டு இருக்கிறாங்க. நிதானமாரு, நீ இருக்கிறேன்.
வா போலாம்.
அம்மா நான் பேசிட்டு இருக்கிறாங்கம்மா. சரி, இப்ப கரெக்டா சொன்னா.
இந்த மாதிரி தான் நிறைய வீட்டுல நடக்குதுன்னு நினைக்கிறேன். யாருமே வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க ஆம்பளைங்க.